குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பஜாய வித்மகே கிரணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ மகாசுவாமிகள் நடத்திய அற்புதங்கள் நிகழ்வுகளை ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துன்னு வரோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டோம்னா, செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம். அதாவது ஆசிரியர்னா குரு, குருவுக்கு உகந்த தினம் இன்னைக்கு வியாழக்கிழமை ஆசிரியர் தினம். What a coincidence முதல்ல அது நம்ம நம்முடைய குருவை பற்றி தான் சொல்ல போகிறோம். அந்த குரு தான் ஆசிரியர். இந்த நேரத்தில் உலகில் உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து தலை வணங்குறேன். இன்னைக்கு நம்ம மகா பெரியவா பல காலத்துக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் இருக்கிற பூனா பக்கத்தில் ஒரு சிறு கிராமத்தில் முகாமிட்டிருந்த போது நடத்திய ஒரு அற்புதமான நிகழ்வைத்தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பெரியவா பூனா பக்கத்தில் ஒரு கிராமம் மகாராஷ்டிராவில் தங்கியிருக்கார். நம்ம ஸ்ரீமடம் எங்கெங்கெல்லாம் கேம்ப் போடுறதோ அங்கெல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய கூட்டம் அலைமோதும். பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், பணக்காரர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தார், அதை தவிர தினத்தோறும் வேலை செய்து பிழைக்கிற வரைக்கும் எல்லாருமே நம்ம பெரியவாளுடைய கடைக்கன், அதாவது நம்ம பரமேஸ்வரன் தான் பெரியவான்னு நிறையா தடவை சொல்லியிருக்கேன். அவருடைய கடைக்கன் தங்கள் மேலே படாதா, ஆசீர்வாதம் கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக ஏங்கிண்டு ஒவ்வொருத்தரும் தரிசனத்துக்கு வர வழக்கம் உண்டு. கூட்டம் எப்போது பார்த்தாலுமே அலைமோதும் பெரியவாளை பார்க்கணும். ஏன்னா பெரியவாள் முகம் அவ்வளோ ஒரு பொலிவு, அவ்வளோ ஒரு தேஜஸ்.
புரியுறதா? அந்த மாதிரி இருக்கிறச்ச ஒரு நாள் பெரியவா காலையில் தன்னுடைய சந்திரமௌலீஸ்வர பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஏகாந்த தரிசனம் கொடுத்துன்னு இருக்கா பக்தர்களுக்கு. நல்ல கூட்டம் பண்ணிக்கும். கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துன்னு. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் விலாஸ் தேஷ்முக்குன்னு பேர், மராட்டிய பிராமின், கட்டு குடுமி பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கார், பட்டு வேட்டி கட்டின்னு அவரோட இருக்கிறார். கூட்டத்தில் கூட்டத்தில் அவர் நிற்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் நகர்ந்துன்னு இருக்கு. அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் பண்டித்துன்னு சொல்கிறாளே தவிர அவர் பண்ணுற காரியம் பார்த்தோம்னா இந்த மாதிரி சில பேர் நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இந்த பில்லி சூனியம் ஏவல் வைக்கிறது, வசியப்படுத்துறது, மை தடவுறது, இந்த மாதிரி பார்த்துட்டு பணம் வாங்கிட்டு நல்ல ஒரு பெரிய பணக்காரராகவே இருந்திருக்கார். அவர் செய்கிறது அவள் குடும்பத்தில் யாருக்குமே பிடிக்காது. அவள் குழந்தைகள்லேருந்து மனைவிலேருந்து அக்கா தங்கைகள் மற்றும் மாமனார் மாமியார் அந்த செய்தியும் இவர் பண்ணுறது யாருக்குமே பிடிக்காது. இவர் வம்பர், அவ சொல்கிறதை யாரையுமே கேட்கறது கிடையாது. தான் உண்டு தான் தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு கூடியவர். அவர் பெரியவா வந்ததை கேள்விப்பட்டு அவள் ஆற்றுல எல்லாத்தையும் சொந்தக்காரராக செஞ்சவாள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கார், இந்த பெரியவாளை நானான ஒரு கை பார்த்துடுறேன், நான் அவரை வசியம் பண்ணி காமிக்கணும்பா, என்னுடைய சித்து தான் பெருசு அவரை விட அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டின்னு இருக்கார். கங்கணம் கட்டிட்டு எங்கே வந்திருக்கார். கூட்டத்தை மெல்ல மெல்லமாக நடந்துட்டு இருக்கு. இவரும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்துன்னு இருக்கார். கூட்டத்தில் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறார். பெரியவா என்ன பார்க்க வைக்கணும், பெரியவாளை அப்படி திருப்ப வைக்கணும், பெரியவாளை உள்ளே போக வைக்கணும்னு தன்னுடைய பூஜா மந்திரங்கள் பலன்கள்லாம் கிடைக்கணுங்கிறத செஞ்சுட்டு என்னென்னவோ சித்து வேலைகள்லாம் பார்க்குறார். ஒன்றுக்குமே அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறார் பெரியவா. அவர் மாட்டுக்கு ஏகாந்த புன்னகை ஏகாந்த தரிசனம் கொடுத்துன்னு இருக்கார். இவருக்கு தூக்கி வாரி போட்டு என்னடா இது, என்ன இப்போ நம்ம என்ன இருந்தாலும் லேட்டாக இருந்தால் லேட்டஸ்ட்டாக வரேன்னு சொல்கிற மாதிரி எப்படியா இருந்தாலும் நம்ம வசியப்படுத்திடுவோம் கண்டிப்பாக அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது. கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பெரியவா சொடக்கு போட்டு கூப்பிட்ற வழக்கம் உண்டு. சொடக்கு போட்டு தன்னுடைய ஆட்காட்டி விரலால் இவரை கூப்பிடுறாரு. முன்னால் இவருக்கு தூக்கியாரி பண்ணி இவ்வளோ பேர் இருக்கிறாச்சே, நம்மளை கரெக்டாக கூப்பிட்றாரே, நம்மளுடைய வேலை இன்னும் சுலபமாக போயிடுது, நம்ம யாரை வசியப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அவரே தான் பக்கத்தில் கூப்பிட்றார், வசியப்படுத்திடலாம் அப்படிங்கிறதுனால முன்னால் போகிறார். போய் கை கூப்பிட்றார். பெரியவா ஒரு சிறு புன்முகலை கூத்து, சொல்லுங்க பண்டிட்ஜி எப்படி இருக்கு உங்களுடைய தொழில் அப்படின்னு கேட்குறார். பெரியவா ஓரளவு பல பாஷைகள் பேசக்கூடியவர், மராட்டியும் ஓரளவு பேசக்கூடியவர். கேட்குறார், நன்னா போயிட்டு இருக்கு பெரியவா அப்படிங்கிறார். நீ செய்யறது உனக்கு நன்னா இருக்கா அப்படின்னு கேட்குறார் பெரியவா. நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே பெரியவா, என்னுடைய குடும்பத்தை நான் நடத்த வேண்டாமா, இதுவும் ஒரு தொழில்தானே அப்படிங்கிறார்.
நீ மனசுல என்ன நினைச்சிட்டு வந்த நினைச்சிட்டு இருக்கேங்கிறது எனக்கு தெரியும் தேஷ்முக், கொஞ்சம் அப்படியே பின்னால திரும்பிப்பார் அப்படிங்கிறார். இவருக்கு பின்னால இருந்த கூட்டம் எல்லாமே நம்ம பண்டிட்ஜி தேஷ்முக்குக்கு மகா பெரியவாளாவே தெரிஞ்சிருக்க அத்தனை உருவங்கள். இடது பக்கம் பார்க்க சொல்லியிருக்கார், வலது பக்கம் பார்க்க சொல்லியிருக்கார் பெரியவா. எங்கெங்கு காணிலும் பெரியவா, எங்கெங்கு காணிலும் பெரியவா, பெரியவா முகம் பெரியவா ரூபம் தான் தெரிகிறது தேஷ்முக்கு. தேஷ்முக்குக்கு தூக்கி வாரி போடுறது, நம்ம யாரை கங்கணம் கட்டிண்டு வசியப்படுத்துறோம் வந்து ஓ இவ்வளவு பெரியவா அவளுக்கு தெரிஞ்ச உடனே இவர் சாட்சாத் பரமேஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லி கண்ணில் தண்ணி பொல பொல பொலன்னு கொட்ட ஆரம்பிச்சுட்டு சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணுறான். பெரியவா, இது வரைக்கும் நான் தப்பு பண்ணிட்டேன் வாழ்க்கையில், இனிமேல் செய்ய மாட்டேன் பெரியவா, என்னை மன்னிச்சுடுங்கோ அப்படிங்கிறார். பெரியவா ஒன்றும் சொல்லலை, மெல்லிசா ஒரு புன்முறுவலை பூத்துட்டு சொல்கிறார், மன்னிச்சுடலாம் தேஷ்முக், மன்னிப்பு அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒரு ஆச்சரியம்! அதாவது சின்ன குழந்தை, நம்ம குழந்தைகள் வந்து என்ன தப்பு பண்ணாலுமே அம்மா அப்பா பெற்றோர்கள் கடிஞ்சுண்டாலும் பின்னால் மன்னிச்சுடுவா குழந்தையில. ஆயிரம் இருந்தாலும் அவள் குழந்தைவா, பெற்றோர்கள் தாய் தகப்பன் இல்லையா? பெரியவாளும் அந்த மாதிரி தான், தாய் தகப்பன் தான் எல்லாருக்குமே. மன்னிச்சுட்டு சொல்கிறார், மன்னிச்சா மன்னிப்புன்னு சொல்கிறது நீ சொல்கிறிய தேஷ்முக், அப்படியெல்லாம் கிடையாது. நீ என்ன பண்ணுறேன்னா இது வரைக்கும் இந்த தவறான வழியில் சேகரித்த எல்லா பணத்தையும் வச்சுண்டு நிறையா குழந்தைகளை படிக்க வை, ஏழை குழந்தைகளுக்கு ஏழை பெண் குழந்தைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வை, கோயில் குளங்களுக்கு போ, தர்ம காரியங்கள் பண்ணு, அன்னதானம் கொடு, ஒவ்வொரு கோயிலையும் விளக்கு எரியவை, இருபத்தி நாலு மணி தூண்டா விளக்கு மாதிரி எண்ணெய் வாங்கி கொடு எல்லா கோயிலுக்கும். இனிமே இதெல்லாம் செய்யாதே, நீ நல்லா இருப்ப, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாபங்களை நீ அனுபவிச்சுத்தானே இது வரைக்கும் செஞ்சதை, இனிமேலாவது செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் பல புலன் கண்ணை அழுதுண்டு இனிமேல் செய்ய மாட்டேன் பெரியவான்னு சொல்லி நகர்றார். நகர்ற தேஷ்முக்க பெரியவா கூப்பிட்டு தன்னுடைய பாதரட்சை ஒரு ஜோடியை கொடுத்துட்டு இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு. அன்னியிலேருந்து திருந்தினவர் தான் அந்த தேஷ்முக். ஒரு சின்ன இடத்த வாங்கினார், ஓலை குடிசை ஒன்று போட்டார், நடுப்புற ஒரு சிறிய மேடை மாதிரி கட்டி நம்ம பெரியவா அவருக்கு கொடுத்த அந்த பாதரட்சியை வச்சு ஆராதனை பண்ண ஆரம்பிச்சுட்டார். அது வரைக்கும் அந்த ஊர் சுற்று வட்டாரத்தில் தேஷ்முக் பண்டிட்ஜி அப்படின்னு கேட்டால் இந்த பில்லி சூனியம் வைக்கிறோன்னு சொல்லி கூட்டம் வரும். ஆனால் நாளை ஆக ஆக ஆகன்னு பார்த்தோம்னா தேஷ்முக் சுவாமிஜி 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 பண்டிட்ஜி சுவாமிஜி பண்டிட்ஜி சுவாமிஜின்னு கூட்டம் அலமோத ஆரம்பிச்சுட்டு அவருக்கு. யாருக்கு? நம்ம தேஷ்முக்கு. அதாவது முன்னால் வேற மாதிரியான கூட்டம், இப்போ வர்றது வேற மாதிரியான கூட்டம். இப்போ வர கூட்டம் வர வர இவர் ஆராதனை பெருக பெருக பார்த்தோம்னா இவர் முகத்திலையும் ஒரு தேஜஸ் பொலிவு வர ஆரம்பிச்சிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருஷங்கள் நகர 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 அந்த இடத்த ஒரு சிறு கட்டிடமாக்கி கான்கிரீட்லேயே அந்த கட்டடமாக கட்டி பெருவாரோட பாதுகை வச்சு பாதுகா மண்டபம் வச்சு ஆராதனை பண்ணிட்டு அவள் வழி வழியாக இன்றைக்கும் அந்த ஊரில் அது ஒரு மண்டபம் இருக்குது அப்படிங்கிறது தான் சிறப்பு.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் பெரியவா காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கும் போதோ, அப்படி இல்லைன்னா மகாராஷ்டிரா எங்கேயாவது அவர் முகாமிட்டிருந்தாலோ அங்கே போய் அவரை தரிசிச்சுட்டு வர பழக்கம் உண்டு தேஷ்முக்கு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. சாட்சாத் பரமேஸ்வரன் தான் பெரியவா, பெரியவா தான் பரமேஸ்வரன். இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கக்கூடாது. பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைக்கணும், அவர் பார்த்து பாருங்க. புரியுறதா? ஒவ்வொரு நாடுமே பார்த்தோம்னா நம்ம ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுன்னு இருக்கோம், கற்றுண்டு வரோம். அப்படி கற்றுக் கொடுக்குற எல்லாருமே நமக்கு குரு தான், ஆசிரியர்கள் தான். அதனால தான் சொல்கிறேன், ஆசிரியர் தின வாழ்த்துக்களோடு நல்வாழ்த்துக்களோடு தலை வணங்கி அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு அற்புத நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.